வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆங்கில சொல் த்ரோன். நம்ம தமிழ்ல என்ன சொல்றதுக்கு அரியணை, அரியாசனம், சிம்மாசனம் இப்படி பேர் வச்சிருக்கோம் இல்லைங்களா? இதுக்கு ஆங்கிலத்தில் வந்து த்ரோன் அப்படின்னு சொல்றாங்க. த்ரோன். இந்த சொல்லை வந்து தமிழ்ல இருந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க? இந்த உலகத்துல பேசப்படுகிற எல்லா மொழிகளும் தமிழோட கிளை மொழிகள். அந்த மொழிகளில் அந்த சொற்களுக்கு பொருள் இருக்காது. அரசியல் காரணங்களுக்காக மக்களை பிரித்தாள்வதற்காக தான் இப்படி உலகத்துல பல மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்க போற சொல் வந்து இப்ப பாருங்க, இது ஒரு த்ரோன். இந்த சொல்லை வந்து இது வந்து ஒரு பகாபத சொல். அதாவது நம்ம இலக்கணத்தை தாண்டி நீங்க வெளியே வந்து சிந்திக்கணும். இப்போ நிறைய சொற்களுக்கு என்னன்னா நேரடியா நம்ம பொருள் காண முயற்சிக்கிறோம், பொருள் சொல்ல முயற்சிக்கிறோம், சரிங்களா? அந்த மாதிரி அந்த நேரடியா இப்ப நிறைய சொற்களுக்கு ஆய்வு பண்ணி பார்த்ததுல அந்த சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை. தமிழ் சொற்கள்லையும் அப்படிதான் இருக்கு. நேரடியா அதாவது பகுபதம் பகாபதம், அந்த ஒரு சொற்களை வந்து பகுத்து பொருள் சொல்லலாம். எப்படிப்பட்ட சொற்களை பகுத்து பொருள் சொல்ல முடியும்னா, இங்க பாருங்க, அருங்காட்சியகம், இந்த பெயர் சொல்ல நம்ம பகுத்து பொருள் சொல்ல முடியும். அரும் கூட்டல் காட்சி கூட்டல் அகம் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல இப்ப நாற்காலி அப்படின்னா நான்கு கால்களை உடையது நாற்காலி அப்படி பொருள் சொல்ல முடியும். இப்ப இந்த மியூசியம், இந்த மியூசியம்ன்ற சொல்ல இதை வந்து பகுத்து பொருள் சொல்ல முடியாது. உலகமெல்லாம் பல மொழிகளில் இருக்கக்கூடிய சொல் மியூசியம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த சொல்ல வந்து பகுத்து பொருள் சொல்லக்கூடாது, பொருள் சொல்ல முடியாது. அதே போலதான் இந்த த்ரோன், இது பகாபதம், இதுக்கு நேரடியா பொருள் இல்லை. தமிழ்லயும் இந்த மாதிரி தான் இருக்கு. இப்ப பாருங்க, தமிழ் இது ஒரு பகாபத சொல்லு. தமிழ்ன்றது ஒரு மொழிக்கு, தமிழ் மொழிக்குரிய பெயர் சொல்லு. அந்த சொல்லுக்கு, இப்ப சொல்லுன்னு சொல்றேன் இல்லைங்களா, இந்த சொல்லுக்கே நேரடியா பொருள் கிடையாது. சொல்லுன்ற சொல்லுக்கே நேரடியா பொருள் இல்லை. அதே போலதான் இந்த சொற்கள்லாம் பாருங்க, பொன் ஈரெழுத்து ஒரு மொழி, 4 எழுத்து கொண்ட ஒரு மொழி, 3 எழுத்து கொண்ட ஒரு மொழி, கதவு, இதெல்லாம் வந்து பகாபத சொற்கள். அரிமா, சிங்கம், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய சொற்களை, நூற்றுக்கணக்கான சொற்களை விளக்கி சொல்ல முடியும். இந்த சொற்களுக்கு நேரடியா பொருள் இல்லை. அந்த சொற்களை பகுத்து பொருள் சொல்லக்கூடாது. இப்ப அரிமா அப்படின்னு உடனே நம்ம எப்படி பொருள் சொல்றோம்? அரிமான்னா விலங்கு, அரின்னா அது அறிதல், இப்படி எல்லாம் பொருள் சொல்றீங்களா? இது வந்து தவறு. ஒரு விலங்குக்கு ஒரு பெயர் வச்சிருவாங்க. அதே போல மற்ற விலங்குக்கு இப்ப கவரிமா, பரிமா, வரிமா, கரிமா, அரிமா, சிம்மா, சிகைமா, இப்படி எல்லாம் பேர் வச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனா இந்த சொற்களுக்கெல்லாம் இப்போ அரிமான்றதுக்கு இந்த சொல்ல பிரிக்க கூடாது. அரி கூட்டல் மான்னு பிரிக்க கூடாது. அறிதல், வெட்டுதல், இப்படியெல்லாம் பொருள் சொல்லக்கூடாது. அது ஒரு பெயர் சொல். இந்த பெயர் சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு விலங்குக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். ஒன்று நிறத்தின் காரணமாக சூட்டியிருப்பாங்க, அல்லது தோற்றம், உருவம். இப்போ மயிலுன்னா அதுக்கு ஒரு தோற்றம் இருக்கும். அதே மாதிரி சிங்கம்னா ஒரு தோற்றம் இருக்கும். புலின்னா இப்போ புலின்னா எப்படி வரி வரி கோடுகள், இந்த மாதிரி ஒன்னொன்னுக்கும் ஒரு தனித்த அடையாளம் இருக்கும், அது ஒரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்பின் அடிப்படையில் தான் பெயர் சூட்டியிருப்பாங்க. இப்போ நம்ம அரிமான்றதை பிரித்து அரி கூட்டல் மான்னா விலங்கு, அரி இப்படி பொருள் சொன்னால் மடங்கல்னு ஒரு பெயர் இருக்கு. அதுக்கு என்ன பெயர் அப்படி பொருள் சொல்ல முடியும்? சிங்கம்னு இருக்கு. நீங்க சிங்கம்னு சொன்ன உடனே இது தமிழ் இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் வடமொழியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சமஸ்கிருதம் கிடையாது, அதெல்லாம் தூய தமிழ் சொற்கள் தான் இதெல்லாம். இப்போ தங்கம்னு இருக்கு. தங்கத்துக்கு நேரடியாக பொருள் இல்லை, பொண்ணுக்கு நேரடியாக பொருள் இல்லை, தமிழுக்கு நேரடியாக பொருள் இல்லை, கதவுக்கு நேரடியாக பொருள் இல்லை. இப்படி இந்த மாதிரி சொற்களுக்கு நேரடியாக வந்து பொருள் இருக்காது. அது மறைமுகம், ஆனால் காரணம் இருக்கும். எந்த மொழியாக இருந்தாலும் சரி. இப்போ ஆங்கிலத்தில் இப்போ த்ரோன் இருக்கு, மியூசியம்னா அதுக்கு பொருள் இருக்கு. ஆனால் இது யாருக்கும் தெரியாம மறைச்சி வச்சிருக்காங்க. நீங்க நம்புறது நம்பாதது உங்க விருப்பம். இன்னைக்கும் இந்த உலகத்தை கட்டி ஆள்பவர்கள் தமிழர்கள். அவங்க வந்து மறைமுகமா இயங்குறாங்க. அதை நீங்க தெளிவா விளங்கிக்குங்க. எந்த மொழியா இருந்தாலும் தமிழ் சொற்களை இப்படி கலைச்சி உருவாக்கியிருப்பாங்க. மொழிகளை வந்து கலைச்சி உருவாக்கியிருப்பாங்க. இது யாருக்கும் தெரியாது. நம்ம இந்தியாவில் உலகத்துல யாருக்குமே தெரியாது. நீங்க ஒரு ஆங்கில சொல்லு இப்போ மியூசியம்னு இருக்கு, யாருக்கு பொருள் தெரியும்? சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் தெரியும் மியூசியம்னா என்னன்னு தெரியும், த்ரோன்னா தெரியும். ஆனா அந்த சொல் எப்படி உருவானது, அப்படின்னு கேட்டா யாருக்கும் தெரியாது. நமக்கு தப்பு தப்பா காட்டி கொடுத்துருக்காங்க. இந்த எட்டிமாலஜின்ற பேர்ல நமக்கு தப்பு தப்பா காட்டி கொடுக்குறாங்க. கூகுள்ல இதெல்லாம் தேடுறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நமக்கு புரிஞ்சிக்கூடாது, தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக மறைச்சி வச்சிருக்காங்க. சரிங்களா? அவங்க தமிழர்கள் தான். இங்க நம்ம இந்தியாவில் வந்து நம்மளை வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஆட்டு மந்தைகளை போல வச்சிருக்காங்க. யாருக்கும் ஒண்ணுமே தெரியுதுல. உலக அரசியல்னா என்ன, பணம்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன, இதெல்லாம் வந்து யாருக்குமே ஒண்ணுமே தெரியாது. இந்த அரசியல்வாதிங்கெல்லாம் கைப்பாவைகள், இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீங்க முதல்வராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அல்லது குடியரசுத் தலைவர் இருந்தாலும் சரி, இவங்களுக்கு இதெல்லாம் யாருக்கும் ஒண்ணுமே தெரியாது. மறைமுகமா அவங்க கைப்பாவைகளை போல ஆட்டி வைக்கிறாங்க. மருத்துவம், கல்வி, நம்ம தமிழ்ல நீங்க கல்வி படிச்சீங்கன்னா நீங்க ஒரு வருஷம் படிக்கிறத 2 மாசத்துல படிச்சுட்டு போகலாம், 3 மாசத்துல படிச்சு போகலாம். ஆனா இதெல்லாம் திட்டமிட்டே வந்து எளிமையா இருக்கிறத சிக்கலாக்கி யாருக்கும் ஒன்றும் புரியக்கூடாது. வாழ்நாளே யாருக்கும் ஒன்றும் புரியாமையே அப்படியே பிறந்து ஒன்றும் புரியாமையே செத்து போறாங்க மக்கள். அதனால இது உலக அரசியல் தெரிஞ்சா உங்களுக்கு இதுல பெரிய மிகப்பெரிய அரசியல் இருக்கு, உலக அரசியல் இருக்கு. அவங்க வந்து ரொம்ப மறைமுகமா ஒன்றும் தெரியாத மாதிரி, யாருக்கும் தெரியாத மாதிரி எல்லாம் இந்த அரசியல். நம்ம இப்ப தேர்தல் நடக்குது, நீங்களாம் மக்கள் வாக்கு செலுத்தி தான் தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. ஏற்கனவே எல்லாம் முடிவு பண்ணி வச்சிருவாங்க, யாரை தேர்ந்தெடுக்கணும் இதெல்லாம் வந்து ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு பிறகு இதெல்லாம் சும்மா வேடிக்கை விளையாட்டா, நேரங்காலம் வீண். இப்படிப்பட்ட தேர்தல்கள்லாம் நடத்துறது நேரங்காலம் வீண். அதெல்லாம் இது உலக அரசியல் இருக்கு. இதெல்லாம் இது வந்து ரொம்ப நீங்க பொறுமையா இந்த சொல் பொருள் இருக்கு இல்லைங்களா, இது ரொம்ப ரொம்ப பொறுமையா நீங்க புரிஞ்சுக்கணும். சும்மா மேலோட்டமா பார்த்தா இது ஒண்ணுமே புரியாது. கொஞ்சம் கவனம் செலுத்தி பொறுமையா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா புரியும். சரிங்களா? இப்போ இந்த சொல்லு பாருங்க. இப்போ த்ரோன், அரியாசனத்துக்கு த்ரோன் சொல்றாங்க இல்லைங்களா, இது ஒரு பகாபத சொல்லு. இது ஆங்கில மொழியில இருக்கிற சொல்லு. ஆங்கிலத்தில் மட்டும் இல்லை, இங்க பாருங்க, Danish, Dutch, French, German, Greek, Italian, Latin, Russian, Portuguese, Spanish, Swedish, இப்படி பல மொழிகள்ல இந்த சொல்லு இருக்கு. இந்த மொழிகள்ல இந்த சொல்லு உருவாகல. இந்த மொழிகளுக்கும் இந்த சொல்லுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஏன் அப்படின்னா இப்ப பாருங்க, அரியாசனம் அப்படின்னா இப்ப உங்களுக்கு முன்னே சொன்ன நான், அரிமா அப்படின்றது இது ஒரு பகாபத சொல். இதுக்கு இதை பகுத்து பொருள் சொல்லக்கூடாது. ஆனா புதிய கலைச்சொல் பெயர் சொல் உருவாக்கும் போது அந்த சொல்லை கலைச்சு சுருக்கிக்கலாம். புரியுதுங்களா?
அதாவது இப்போ மியூசியம் அப்படின்றது 6 எழுத்துக்களை கொண்ட இது ஒரு மொழி, இது ஒரு சொல்லு, சரிங்களா? இப்ப இதுல இருந்து வேற மொழியை உருவாக்கணும் அப்படின்னா அதை நீங்க குறிலா இருந்தா நெடிலா மாத்துறது, நெடிலா இருந்தா குறிலா மாத்துறது, முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை, இப்படி சுருக்கிறது, இதெல்லாம் செய்யலாம். ஆனா அது ஒரு சொல்லு. இப்ப பாருங்க, பினிஷ் மொழியில இப்போ ஒரு சொல்லு வேணும்னா பாருங்க, இந்த இம்மை விட்டுட்டு மியூசியோ, இப்ப அதுல இருந்து பிரிச்சு உருவாக்கியிருக்காங்க. எதுக்குன்னா அந்த மக்களை பிரிக்கிறது, மொழியை பிரிக்கிறதுக்கு. ஆனா அந்த சொல்லுக்கு பொருள் கிடையாது. இப்படி சொல்லி கொடுத்தா இப்ப ஆங்கிலத்துல வந்து இதுக்கு என்ன பொருள் இருக்கு? எந்த மொழியிலையும் பொருள் கிடையாது. என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இங்க பாருங்க, அரும் காட்சி அகம், இது ஒரு பெயர் சொல்லு. தமிழ்ல இதுக்கு பொருள் இருக்கு. இது பகுபத சொல்லு. இதை பிரிச்சு நம்மளால பொருள் சொல்ல முடியும் இல்லைங்களா? ஆனா இதுல சொல்ல முடியாது. அவன் என்ன பண்ணிருப்பான்னா, அரும் மியூ, காட்சி சி, அகம் அம், இதுல அந்த யூஎம், இப்படி இந்த 6 எழுத்துக்களை கூட்டி கொண்டு வந்து மியூசியம் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த மியூசியம்ன்ற சொல்லு பகாபத சொல்லு, அதுக்கு பொருள் கிடையாது. ஆனா அவன் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பான். இதுதான் சொல்றது, இந்த ரகசியங்களை வந்து தமிழர்களால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். இந்த உலகத்துல பிற மொழியினால இதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. தமிழர்களுக்கு மட்டும், தமிழ் நமக்கு மட்டும் நீங்க எந்த மொழியில சொன்னாலும் புரிஞ்சிக்க முடியும். இப்ப சீன மொழியை பார்த்தீங்கன்னா சித்திர எழுத்துக்கள் இருக்கும். ஆனா அந்த சொல்லு பொருள் பார்த்தீங்கன்னா நம்மளால எளிதா விளங்கிக்க முடியும். சீனர்களால அப்படி புரிஞ்சிக்க முடியாது. சீனர்கள் மட்டும் இல்லை, யாராலையும் ஆங்கிலேயர்களையும் புரிஞ்சிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா தமிழ் சிந்தனை, தமிழ் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் இதை வந்து தெளிவாக விளங்கிக்க முடியும். உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா கவனிச்சு பாருங்க. இப்ப இந்த அருங்காட்சியகத்திலிருந்து சுருக்கப்பட்டதான் இந்த மியூசியம். இந்த சொல்லு வேற மொழியா உருவாக்கும் போது, வேற ஒரு கலைச்சொல்லை உருவாக்கும் போது அதை பிரிச்சு சுருக்கி கலைச்சொற்களை உருவாக்கிக்கலாம். ஆனா இதுக்கு நேரடியா பொருள் இல்லை. இதே போலதான் இப்ப இந்த த்ரோன்னு சொல் பாத்தீங்கன்னா அரியாசனம். இதை நம்ம இப்ப பாருங்க, அரிமா, நான் என்ன சொன்னேன், இது ஒரு பகாபத சொல் அப்படின்னு சொன்னேன். இப்ப இந்த சொல்லை கொண்டு இன்னொரு சொல்லை உருவாக்கணும். அப்ப என்ன செய்யலாம்? இப்ப உதாரணத்துக்கு பொன், இது ஒரு பெயர் சொல், அந்த உலோகத்துக்கு ஒரு பெயர் சொல். ஆனா இது காரண பெயர். பொன், தங்கம், தமிழ் எல்லாமே காரண பெயர். ஆனா நேரடியா பொருள் இல்லைன்னு சொல்ல வரேன் நான். நேரடியா அதை பகுத்து பொருள் சொல்லக்கூடாது. ஆனா அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு, பொருள் இருக்கு. பொண்ணுன்னு ஏன் வந்தது, அதுக்கு காரணம் இருக்கு. தங்கம்னு ஏன் வந்தது, அதுக்கு காரணம் இருக்கு. ஆனா இந்த சொற்களை வந்து பகுத்து பொருள் சொல்ல முடியாது. தங்கம் அப்படின்னா அதுக்கு நேரடியா பொருள் இல்லை.
இந்த சொல்லை பயன்படுத்தி நம்ம இன்னொரு பெயர் சொல்ல உருவாக்கணும். இப்ப தங்கம், ஒரு ஆணுக்கு பெயர் வைக்கணும். தங்கராசு, தங்கவேல், தங்கப்பன், தங்கம்மா, தங்கமணி, இப்படியெல்லாம் பேர் வைக்கலாம். புரியுதுங்களா? ஆனா தங்கம்ன்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லைன்னு சொல்ல வரேன். அதே போலதான் இப்ப இந்த அரிமான்றத சுருக்கிக்கலாம். இப்ப அரிமா, இப்ப இன்னொரு பெயர் சொல்ல உருவாக்கும் போது அந்த மாவை விட்டுட்டு அரிமா ஆசனம், அதை சுருக்கி அரியாசனம் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த அரியாசனம் இது பகுபதம். இதை பிரிச்சு நம்மளால, ஏதாவது அருங்காட்சியகத்தை பிரிச்சு பொருள் சொல்றது போல, நாற்காலியை பிரிச்சு பொருள் சொல்றது போல, அரியாசனத்தை இது ரெண்டு சொற்களினுடைய கூட்டு, அரிமா கூட்டல் ஆசனம், இதனுடைய சுருக்கம் நம்ம அரியாசனம்னு பேர் வச்சிருக்கோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா இங்க எப்படி சுருக்கி இந்த பெயர் சொல் உருவாக்கியிருக்கானோ அதே போல இங்க பாருங்க, ஆ, அதாவது இந்த அகரத்துக்கு AUO இதை பயன்படுத்தி எழுதலான்றது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இங்க பாருங்க, ஆ ரி யா ச ந இம் அரியாசனம் இப்படி எழுதிட்டு இங்க பாருங்க, இதுல ந நே சகர டகர திரிபு, எஸ் வந்து டீயா மாத்திட்டு THRONE throne. இந்த சொல்லு தான் இத்தனை மொழிகள்ல இருக்கு. சரிங்களா? அதே போல இங்க பாருங்க, இப்போ நீங்க ஆங்கிலத்திலேயோ இல்ல பிற மொழிகளை, இப்போ லத்தீன்லயோ பேர் வைக்கணும், கிரேக்கத்திலேயோ பேர் வைக்கணும், ஜெர்மனியில பேர் வைக்கணும்னா இப்ப தமிழ்ல இருக்கிற மாதிரி பேர் வைக்கணும்னு வச்சுங்க. நம்ம சிங்கத்துக்கு என்ன சொல்றோம்? ஆங்கிலத்துல லயன். நாற்காலிக்கு என்ன சொல்றோம்? சேர். அப்ப எப்படி வச்சிருக்கணும் அவங்க? லயன் சேர் அல்லது லயன் சீட் அப்படி வச்சிருக்கணும். அப்படி இருக்காங்க இல்ல. அல்லது அரசன் உட்காரக்கூடிய இருக்கை அது, அப்ப எப்படி வச்சிருக்கணும்? King chair, king sheet அப்படி வச்சிருக்கணும் இல்லைங்களா? அப்போ இந்த சொல்லுக்கும் அந்த மொழிகளுக்கு எதனா தொடர்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்படி தமிழ்லேருந்து உருவாக்கிட்டு தான் பாருங்க இந்த சொற்கள் கூட. இப்ப சேர்னு இருக்குன்னு வச்சுங்க, சேருக்கு வந்து நேரடியாக பொருள் இல்லை. இது எங்கிருந்து வந்திருக்கு? நாற்காலி. நாற்காலியில இந்த முதல் எழுத்து கடைசி எழுத்து விட்டுட்டு இரு கா இதை மாத்தி போட்டு இங்க பாருங்க, கா மெக்கானிக்கலா கான்னு இருக்கு இல்லைங்களா, இதே போல கா கா இந்த இரு இப்படி மாத்தி போட்டோம்னா சேர்னு வந்துடும். அதே போலதான் இருக்கை சீட்டுனாலும் இருக்கை ஈ ரூ விட்டுட்டு இக்கை, இதுல ககர சகர சி எஸ்ஸா மாத்துறது சகர டகர திரிவு, இப்படி மாத்திட்டு SEAT அப்படின்னா சீட்டுன்னு வந்துடும். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்க எந்த சொல்லு பார்த்தாலும் எல்லாம் தமிழ்ல இருந்து தான் மாத்திருப்பாங்க. நாற்காலி தான் சேரு, இருக்கை தான் சீட்டு. அதே போலதான் இப்ப பாருங்க, லயன் இருக்கு இல்லைங்களா, இப்ப இந்த லயன்ற சொல்ல இருந்து தான் உலகத்துக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? கிரேக்கம் லத்தீன்ல இருந்து ஆங்கிலத்துக்கு வந்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க சில சொற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலிருந்து லத்தீனுக்கு போயிருக்கு. சொல்ல நீட்டமா இருக்கிறத சுருக்கி இருக்காங்கன்னா அது அதுல இருந்து போயிருக்குன்னு அர்த்தம். கன்னடத்துல இருந்து நீங்க தமிழ் வர வைக்க முடியாது, தமிழ்ல இருந்து தான் கன்னடத்தை வர வைக்க முடியும். சரிங்களா? அது போல மவுண்டன்னா மான்ஸ்ன்னு சொல்லுவான், ஃபவுண்டன்னா ஃபான்ஸ்ன்னு சொல்லுவான், மலர்னா அது ஃப்ளவர்னா ஃப்ளாஸ்ன்னு சொல்லுவான். அது போல இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அரிமான்ற சொல்ல ஆ ரி மா அரிமா, இதை ரகர லகர திரிவு இப்படி மாத்திடணும், மகர நகர திரிவு இப்படி மாத்திட்டு LION line இப்படி உருவாக்கிட்டு இதுல இருந்து பாருங்க சுருக்கியிருக்கான் லியோ. இங்க பாருங்க இதுல இருந்து இதை சுருக்கியிருக்கான். இங்க பாருங்க கதவு டோர், இதுல இருந்து இதை சுருக்கியிருக்கான். வேற மொழியை மாத்துறதுக்காக இப்படி சுருக்கியிருக்கான். அதனால பல சொற்கள் வந்து ஆங்கிலத்திலிருந்து தான் ஜெர்மனிக்கு போயிருக்கு, ஆங்கிலத்திலிருந்து பிரெஞ்சுக்கு போயிருக்கு, ஆங்கிலத்திலிருந்து கிரேக்கத்துக்கு லத்தீனுக்கெல்லாம் போயிருக்கு. பாருங்க இங்க இந்த சொல்ல பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் அதே தான் இருக்கு. கிரேக்கத்துலயும் அதான் இருக்கு, லத்தீன்லயும் அதான் இருக்கு. அப்ப எதுல இருந்து எந்த சொல் வந்ததுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப நீங்க லத்தீன்ல இப்ப ஆங்கிலத்துல சொன்ன கிங் சேர், கிங் ஷீட், அதே மாதிரி தான் லத்தீனு கிரேக்கம் எந்த மொழியா இருந்தாலும் நீங்க அரசனுக்கு என்ன சொல்லணும், நாற்காலிக்கு என்ன சொல்லணும், அப்படி அந்த ரெண்டு சொல்ல இணைச்சு பார்த்தீங்கன்னா அது அந்த மொழிக்குரிய சொல்லு தானான்னு கண்டுபிடிச்சிட முடியும். எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு உங்களுக்கு இந்த உலக மொழிகளை எப்படி உருவாக்கியிருக்காங்க, தமிழ்லேருந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க, இந்த பகுபதம் பகாபதம் தமிழ் இலக்கணத்துல படிக்கிறது வேற, அதை விட்டுடுங்க, அதை விலகி வந்துருங்க. இந்த சொற்களுக்கு அதாவது நேரடியா பொருள் இருக்கா, மறைமுகமா இருக்கா? ஆனா காரணம் இல்லாம பொருள் இல்லாம உலகத்துல எந்த மொழியிலும் சொற்கள் இல்லை. சரிங்களா? இப்படி நமக்கு தெரியாததுனால இப்படி ஒரு முயற்சியில நம்ம இந்த சொற்களுக்கு நேரடியா நம்ம பொருள் சொல்றோம். அதை தான் சொன்னேன், எல்லா சொற்களுக்கும் நேரா பொருள் இருக்கிறது இல்லை, மறைமுகமா இருக்கும். இன்னைக்கு இந்த த்ரோன் அரியாசனத்திலிருந்து த்ரோன் என்ற ஆங்கில சொல்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.